ஓம் ஆதித்யாய நமக. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஜி பேசுகிறேன். ஜாதகப்படி நேரம் சரியாக இருந்தால் யாரும் ஜெயிக்கலாம், நேரத்தை சரி செய்தால் எல்லோரும் ஜெயிக்கலாம். இந்த தலைப்பில் தான் நான் இதில் பேசியிருக்கேன். இப்போ பொதுவாக இந்த இதை பார்த்த உடனே எல்லாரும் என்ன நினைப்பாங்கன்னா, அது எப்படி இந்த ஜாதகத்தில் நேரம் சரியில்லைன்னா நம்ம நேரத்தை சரி செய்கிறதா, அப்போ வீட்டில் இருக்க வாட்சு வால் கிளாக்குக்கெல்லாம் நேரத்தை போய் கரெக்டாக வைக்கிறதா அப்படின்னு எல்லாம் நினச்சிடாதீங்க. அதெல்லாம் கிடையாது, அப்படி நான் சொல்லலை. இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால் இந்த பதிவை வந்து முழுசாக கேளுங்க, உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும். இதுவரையும் யாரும் சில விஷயங்களை சொல்கிறது இல்லை, நான் வந்து ஈஸியாக சொல்கிறேன். ஏன்னா ஜோதிடத்தில் வந்து ஜாதகங்களில் இருக்கிற விஷயத்தை சொல்லி சொல்லி உங்களுக்கு அது அலுத்து போயிருக்கும். இது இப்படி தான், அது அப்படி தான் அப்படின்னா அதுக்கு நம்ம ஜாதகமே பார்க்க வேண்டியது இல்லை. அதுக்கு தான் ப்ராக்டிக்கலாகவே லைஃப்பில் ஒரு கஷ்டம்னா ஜாதகம் பார்க்க போகிறோம். அந்த கஷ்டத்தை அவர் சொல்லி ஜோசியம் பார்க்குறவங்க சொல்லி தான் தெரியணுமா? அதான் ரியல் லைஃப்லேயே தெரியுமே, அதுக்கு ஏன் போய் ஜாதகம் பார்த்துக்கிட்டு அதை சொல்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனால் அந்த ஜாதகத்தை எப்படி சரி பண்ணுறது? இப்போ கஷ்டம் வருதுன்னா என்ன கஷ்டம் அப்படின்னா, ஒவ்வொருத்தங்களுக்கும் பிடிக்காத விஷயங்கள் நடக்கிறது தான் கஷ்டம். அந்த பிடித்த விஷயங்கள் நடக்காமல் பிடிக்காத விஷயங்களாக நடந்துக்கிட்டு இருக்கோம். பிடிக்காத விஷயங்கள் அப்படின்னு எடுக்கும்போது என்ன, முதல்ல வர்றது எல்லாருக்கும் உள்ளது பண கஷ்டம். அப்போ பணம் நிறைய வச்சுருக்கவங்களுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, உறவுகளில் கஷ்டம். உறவுகள்லன்னா குடும்ப பிரச்சனை இருக்கும், அதே போல் குழந்தைங்க பிரச்சனை இருக்கும். இப்படி ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒரு வகையில் பிரச்சனை இருக்கும். ஏன்னா இந்த உலகத்தில் வந்து கோடீஸ்வரங்க பணக்காரங்க ஒரு வகை இருக்காங்க, சாதாரண நடுத்தர மக்களும் ஏழைகளும் இருக்காங்க. இந்த ஏழைகளும் நடுத்தர மக்களும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான், எல்லாத்துக்கும் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க. பணக்காரங்க பெரும்பாலும் வந்து பொருளாதார பொருளாதார ரீதியாக எதுவும் கஷ்டப்படுறது இல்லை. அவங்களுக்கு குடும்பத்தில் உறவுகள் பிரச்சனை இருக்கும். உறவுகள் சம்மந்தப்பட்ட தொல்லைகள் அவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் மன கஷ்டத்தை கொடுத்துரும். அது எல்லாருக்கும் உள்ளதுதான். அதனால இந்த பதிவில் வந்து நான் சில விஷயங்களை வந்து உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ ஜாதகப்படி நேரம் சரியில்லை அப்படின்னா, ஜாதகத்தில் வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு குறைபாடு காட்டுதுன்னா, இப்போ லக்னம் சரியில்லை, லக்னம் பாதிக்கப்பட்டுருச்சு அப்படின்னா உங்களுக்கு அந்த ஜாதகர் வந்து நிறைய விஷயங்கள்ல பாதிக்கப்படுவார். ஏன்னா எல்லாமே இருந்தாலும் லக்னம் பாதிக்கப்பட்டுட்டா அவருக்கு எல்லாமே கஷ்டம்தான். ரெண்டாம் இடம் தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம்னு சொல்கிறோம். இப்போ அவருக்கு தனஸ்தானம் பாதிக்கப்பட்டிருக்கு, ரெண்டாம் இடம் பாதிக்கப்பட்டிருக்குன்னா பணம் இல்லை, பணம் வருமானம் இல்லை, கஷ்டப்படுறாங்க.
தேவையான வருமான அளவுக்கு தேவையான அளவுக்கு கிடைக்கல, ரொம்ப குறைச்சி கிடைக்கிது, அதனால வாழ்க்கையே கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அது குடும்பஸ்தானம். சில பேருக்கு குடும்ப விஷயங்கள்ல பிரச்சனையாக இருக்கும், குடும்பங்களில் ஒரு நிம்மதி இருக்காது, அது இருக்கும். அதே போல் வாக்குஸ்தானம் அப்படிங்கையில நம்மளுடைய பேச்சுக்கள் எங்கேயும் எடுபடாமல் எல்லா இடத்துலையும் கஷ்டமாக, அதாவது யாரும் வந்து தனக்கு மரியாதை இல்லாமல் பேசுகிறது. அதே போல் சிலருக்கு சண்டை வம்பு வழக்குகள்லாம் வருது. அந்த பேச்சுக்களுக்கு வந்து ஒரு ஒரு வேல்யூ இல்லாமல் போகிறது. இதெல்லாம் வந்து ரெண்டாம் இடம் பாதிக்கப்பட்டா இருக்கும். அப்புறம் மூணாம் இடம் சகோதரர் ஸ்தானம், இப்படி நம்ம நாலாம் இடம் வீடு, இடம், நிலம், இதெல்லாம் வந்து ஜாதகத்தில் இப்படி நம்ம பன்னெண்டு கட்டத்துக்கும் சொல்லலாம். பன்னெண்டு கட்டமும் எந்த வகையில் பாதிக்கப்பட்டிருக்கோ இதுக்கெல்லாம் வந்து ஜாதகம் பார்த்து சொல்லலாம். அதே போல் நேரம் இந்த நாலு இடம், இப்போ நான் வந்து சொன்னேன் பன்னெண்டு கட்டத்தில் போகிற நாலு இடம் ஓரளவு சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி சொல்லும்போது அதெல்லாம் ஒருத்தருக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னா அவருக்கு நேரம் சரி இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா அவருக்கு எல்லாமே ஜாதகத்தில் சரியாக இருக்கும். அது அவருக்கு மோசமான நேரங்களில் கூட ஓரளவு தான் பாதிக்கும், மற்றபடி அவருக்கு எல்லாமே சரியாக இருக்கும். அப்போ ஜாதகத்தில் அவங்களுக்கு நேரம் சரியாக இருக்குன்னு அர்த்தம். நல்லா இருக்காங்கனாவே ஒருத்தருக்கு அவருக்கு நேரம் சரியாக இருக்குன்னு தான் அர்த்தம். இப்போ பாதிக்கப்பட்டே இருக்காங்க, இவங்க என்ன செய்கிறது? இப்படி எப்போ பார்த்தாலும் பாதிக்கப்பட்டுக்கிட்டே இருக்காங்க, எப்போவுமே கஷ்டம், ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, தொல்லைகள் இருக்குது, பிரச்சனைகளாக இருக்குது, கவலையாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க, நிம்மதி இல்லாமல் இருக்காங்க. இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் வந்து சொல்லக்கூடியவங்கெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஜாதகத்தில் அந்தந்த எதை பற்றி அவங்க குறை சொல்கிறாங்களோ அந்த ஜாதகத்தில் அந்த இடம் வந்து அவங்களுக்கு பாதிக்கப்பட்டிருக்கும். இப்போ இவ்வளவு நான் பேசிக்கிட்டே சொல்லிக்கிட்டே வரேன், இதை உன்னிப்பாக கேட்டால் தான் உங்களுக்கு சில விஷயங்கள் புரிய ஆரம்பிக்கும். இப்போ இந்த மாதிரி பாதிப்புகள் அதிகமாக இருக்கிற ஜாதகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க ஜெயிக்கவே முடியாதா? ஏன்னா ஜாதகத்திலே அமைஞ்சிருக்கு. அப்போ அவங்க வந்து என்ன பண்ண முடியும்? ஜாதகப்படி தானே நடக்கும், எல்லாம் விதிப்படி தானே நடக்கும், இதை போய் எப்படி மாற்ற முடியும் அப்படின்னு கேட்கலாம். ஆனால் ஜாதகத்திலே அதுக்கே சில வழிகள்லாம் கொடுத்துருக்காங்க. அதை தான் நான் வந்து முக்கியமாக சொல்ல வரேன். இப்போ ஜாதக கட்டத்தில் உங்களுக்கு எல்லாமே அப்படிதான் அமைஞ்சிருச்சு அப்படின்னா கோச்சார ரீதியாக கிரகங்கள் மாறிட்டு வரும். இப்போ உங்களுக்கு குரு எங்கே உங்கள் ஜாதகத்தில் இருக்காரோ அந்த இடத்துல தான் இருப்பார். ஆனால் கோச்சார ரீதியாக குரு மாறுவார். இப்போ உங்கள் ஜாதகத்தில் இருக்க குரு உங்களுக்கு என்ன கொடுக்கணும், எதை தடை செய்யணும்னு தடை செய்வார். அதே போல் உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற சுக்கிரன் உங்களுக்கு எதை கொடுக்கணும் கொடுக்கக்கூடாதுங்கிறத அவர் வந்து செய்வார். ஆனால் அவர் அந்த குருவோ சுக்கிரனோ இல்லை மற்ற சனி பகவானோ இல்லை மற்ற எந்த கிரகங்களுமே கோச்சார ரீதியாக அவங்க வந்து நல்ல பலன் கொடுக்கணுங்கிற நேரத்தில் நல்ல பலன் கொடுத்து தான் ஆகணும். அதே போல் பாதிப்பு கொடுக்கிற நேரத்தில் பாதிப்பு கொடுக்க தான் செய்வாங்க. இப்போ அந்த கோச்சார ரீதியாக எல்லா ஜாதகங்களுக்குமே ஒரு நல்ல காலம் வரும். நல்ல காலங்கள் வந்து போயிட்டு தான் இருக்கும். அதை எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறது தான் வந்து அந்தந்த ஜாதகருக்கு தெரியணும். அப்போ தான் நம்ம ஜாதகம் பார்க்கறதுக்கான ஒரு பலன் இருக்கும். கோச்சார ரீதியாக ஒருத்தருக்கு கிரகங்கள் வந்து நல்ல பலனை கொடுக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா அந்த நேரத்தை அவர் பயன்படுத்தணும். எந்தெந்த வகையில் அவருக்கு கொடுப்பினை இருக்கோ அந்த கொடுப்பினைக்கு தகுந்த மாதிரி அவர் அதை பயன்படுத்த தெரிஞ்சிருக்கணும். எந்த வழிபாடு பண்ணணும், அதே போல் எந்த கிரகங்களை அவர் இயக்கணும், ஆக்டிவேஷன் பண்ணணும், இப்படிங்கிற விஷயங்கள்லாம் வந்து அந்த ஜாதகர் வந்து தெரிஞ்சுக்கிட்டா அவரும் வந்து ஜெயிக்க ஆரம்பிச்சிருவார். அதே போல் நேரத்தை நம்ம வந்து சரி செய்யறங்கிறது இப்படியும் சரி பண்ணிக்கலாம். கோச்சார ரீதியாக கிரகங்கள் வந்து சாதகமாக இருக்கும்போதும் சரி பண்ணிக்கலாம். இதே போல் கஷ்டங்கள் வந்து அதிகமாக இருக்குது, எனக்கு எப்போவுமே கஷ்டப்படுறேன் அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்கல்ல, அது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் வந்து சொல்கிறாரு, எனக்கு வீடு வாடகை வீட்டில் இருக்கேன், வீடு சரியில்லை, அந்த வீட்டில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறாரு. அதாவது ஒருத்தருக்கு வீடு கிடைக்கிறது அதுவே ஒரு பாக்கியம். ஒரு வீட்டில் குடியிருக்காரு அப்படிங்கிறது ஒரு பாக்கியம். அந்த வீட்டையே அவர் சரிப்படுத்திக்கணும். அந்த வீட்டில் அவருக்கு என்ன குறைபாடு இருக்கோ அந்த குறைபாடை வந்து அவர், ஏன்னா அங்கேருந்து அவர் வேற இடத்துக்கு போகிறதுக்கு அவருக்கு எந்தவித வழி இருந்திருக்காது. வழி இல்லாமல் தான் அங்கே இருப்பார். இருக்கிற இடத்துல எப்படி சரிப்படுத்திக்கணுமோ அவரால் முடிஞ்ச அளவுக்கு அதை சரிப்படுத்தும் போது அதுக்கு தான் ஜாதகம், அதுக்கு தான் ஜோதிடர். அந்த விஷயங்களை அந்த ரகசியத்தை சொல்லி கொடுக்கறதுக்கு இருக்காங்க. அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டா அவரே அவருக்கு வசதியான வீட்டுக்கு அவர் நிச்சயம் போவார். அவருக்கு பிடித்தமான இடத்துக்கு போவார். ஏன்னா எது கஷ்டமாக இருக்கோ அதை வந்து அவர் இஷ்டமாக மாற்ற தெரிய மாற்ற தெரியணும். அந்த வித்தை தெரிஞ்சிருச்சுன்னா எல்லாருமே ஈஸியாக ஜெயிச்சிருவாங்க. இப்படி ஒருத்தருக்கு வாகனம் இல்லை அப்படின்னா அந்த வாகனத்துக்கு அவர் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத அவர் செய்ய தெரிஞ்சிருக்கணும். அதே போல் ஒருத்தருக்கு வந்து திருமணம் ஆகலை அப்படின்னா திருமணம் ஆகக்கூடியதுக்கு என்னென்ன பாசிட்டிவான விஷயங்கள் இருக்கோ அதை அவர் செய்ய தெரிஞ்சிருக்கணும். அ இவர் என்ன திருமணம் ஆகலைன்னொன்னே, நிறைய பேர் திருமணம் ஆகலைன்னொன்னே திருமணம் ஆகாதவங்களோட தான் தொடர்புல இருப்பாங்க. திருமணம் ஆகாதவங்களோட தான் அவங்கள பற்றி விஷயங்களை ஆராய்ச்சி பண்ணிட்டு இருப்பாங்க. இவங்களுக்கு அதனாலேயே திருமணம் தடைப்பட்டுக்கிட்டு இருக்கும். எப்பவுமே நெகட்டிவ்ல மனசை கொண்டு போயிட்டா அந்த நெகட்டிவ் தான் நடந்துகிட்டு இருக்கும்.
இப்ப இந்த திருமணம் ஆகணும், திருமணம் ஆகணும்னா திருமணம் சம்ம ஏற்கனவே திருமணம் ஆனவங்க, நல்ல குடும்ப வாழ்க்கையில இருக்கிறவங்க, அந்த தொடர்புகள்ல அதே போல திருமணம் ஆனவங்கள பத்தின விஷயங்கள் நல்ல நல்ல புராணத்துல உள்ளது, இதிகாசத்துல உள்ள திருமண விஷயங்களை பத்தி இவர் ஆராய்ச்சி பண்ணும்போது இவருக்கு திருமணம் உறுதியா நடக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா கோச்சார ரீதியா கிரகங்கள் வர்றதுக்கு முன்னாலே இவருக்கு தேவைகளை இவர் செய்ய ஆரம்பிச்சுட்டாருன்னா இவருக்கு எல்லாமே சாதகமாக தான் அமையும். இதுதான் ஜாதகத்துல உள்ள சூட்சமங்கள். இது யாருமே யோசிக்கிறது இல்லை. அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு தொழில் எப்பவுமே கஷ்டமாக இருக்கும், தொழிலில் பிரச்சனையாக இருக்கும். ஆனால் அவங்களுக்கும் ஒரு நேரம் நல்ல நேரமாக தான் இருக்கும். அந்த நேரத்தை தான் அவங்க பயன்படுத்த தெரியாது. அப்போ அந்த அவங்களுக்கு சாதகமான தொழில், அவங்களுடைய தொழிலில் ஜெயித்தவங்க அந்த தொடர்புகள்ல அவங்க இருந்தாங்கன்னா மிகப்பெரிய ஒரு வெற்றியை அவங்க அடைவாங்க. அதே போ அதாவது உன்னுடைய நண்பரை சொல்ல உன்னுடைய நிலையை சொல்லலான்னு சொல்லுவாங்க. ஒருத்தருடைய நண்பரை வச்சு அவருடைய நிலையை சொல்லலான்னு. ஒருத்தர் கஷ்டப்படுறவரோட சேர்ந்துக்கிட்டு இருந்தாருன்னா இவர் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருப்பார். ஒருத்தர் நல்லா இருக்கிறவரோட சேர்ந்து ஃப்ரெண்டாக இருந்தாருன்னா அவர் இவரும் கூடிய விரைவில் நல்லா வருவார்னு அர்த்தம். இது போல பல விஷயங்கள் இது நம்ம ஜோதிடத்திலிருந்தே எடுக்கலாம். ஜோதிடத்துல சில விஷயங்கள் வந்து இதை தான் பார்க்கணும், இப்படி தான் பார்க்கணும்னு கிடையாது. அதனால தான் ஒரு சிலர் இதுதான் அப்படின்னு சொல்றாங்க. அப்படிங்கிற விஷயம் யாருக்குமே கிடையாது. எல்லா மனிதருக்குமே எல்லா வழிகளும் இதுல வந்து ஜாதகத்துல இருக்கு. அதே போல ஜா ஜோதிடம் பார்க்கும்போது நிறைய சிஸ்டம், அந்த சிஸ்டம், அந்த சிஸ்டம்பாங்க. எந்த சிஸ்டத்துல போனாலும் ஆனால் ஜாதகம் பார்க்குறவங்களுக்கு தேவை பணம், அதே போல் நல்ல வேலை, நல்ல தொழில், குடும்பம், திருமணம், இந்த மாதிரி முக்கியமான விஷயங்கள், வீடு, இந்த மாதிரி தான் தேவை. நீ எந்த சிஸ்டத்தில் போய் பார்த்தா தான் என்ன, இங்கே ஜாதகம் பார்க்க வர்றவங்க சராசரியாக மனிதர்கள் தான். ஏன்னா அவங்க வந்து மிகப்பெரிய ஆட்களாக, மிகப்பெரிய உச்சத்தில் தொழில் அதிபராகவோ இல்லை அரசியல் பெரிய அதிகாரம் படைச்சவங்களா இருந்தால் கூட ஜோதிடர்னு வரும்போது அவர் ஒரு குருன்னு மதிச்சு தான் வராரு. அப்போ அவர் வந்து அந்த இடத்துல அந்த ஆலோசனையை கேட்கும்போது சரியான ஆலோசனையை அவருக்கு கொடுக்கும்போது நிச்சயமாக அவருக்கும் வந்து சக்ஸஸ் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அவருக்கு தேவைகள் வந்து நிறைவேறிக்கிட்டே இருக்கும். இது மாதிரி நம்ம ஜாதகத்தில் வந்து தேவைகள் என்னவோ அதை தான் நம்ம வந்து கொடுக்கணும் எல்லாருக்கும்.
எனக்கு எல்லாம் தெரியும் ஜாதகத்தில் அப்படின்னு நான் ஜாதகத்தில் உள்ள அதில் உள்ள சில விஷயங்களை பற்றி ஜாதக ரீதியாக இந்த கிரகம் இப்படி இருக்குது, அந்த கிரகம் இப்படி இருக்குது, இது இந்த நட்சத்திர சாரத்தில் இருக்குது, உங்களுக்கு இந்த திசா புத்தி இது இதெல்லாம் பேசலாம். ஆனால் வந்திருக்கவங்களுக்கு எவ்வளோ அவசரம் தேவைகள், அவங்களுடைய பாதிப்பு இருக்கும். அந்த பாதிப்புகளை சரி பண்ணுற அளவுக்கு சொல்ல தெரியணும். அதுக்கு சில வழிகள் சொல்லி கொடுக்கலாம். இந்த மாதிரி செய்யுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக திசா புத்தியும் வேலை செய்யும், கிரகங்கள் உட்காந்துருக்கிறது வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். எல்லாம் வேலை செய்கிறதுனால தானே பாதிப்பும் இருக்கும். பாதிப்பு இல்லாமல் இருக்காது, அந்த பாதிப்பும் இருக்கும். அதை எப்படி சரி பண்ணுறது? ஏன் இந்த கிரகம் பாதிக்குது? ஏன் இந்த திசா புத்தியில் இவருக்கு பாதிப்பான விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது? இவருடைய தேவைகள் எப்படி நிறைவேற்றுறது? ஒரு ஜாதகர் வரான்னா அந்த ஜாதகருக்கு தேவையான விஷயங்களை வந்து கரெக்டாக சொல்ல தெரியணும். இந்த விஷயத்தை செஞ்சால் உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். ஒருத்தர் எனக்கு தெரிஞ்ச நண்பர் ஒருத்தர் வீடு வாங்குறாரு. அவருடைய வீடு வந்து பிரச்சனையாயிடுச்சு. அவர் அந்த வீட்டில் போனோடனே அந்த வீடு வாங்கின இதில் வந்து டாக்குமெண்ட்டு, பணம் கொடுத்தது, இதெல்லாம் பிரச்சனை ஆயிடுச்சு. அந்த வீடை மூடிட்டாங்க, பூட்டு போட்டு மூடி வச்சுட்டாங்க. பிரச்சனையான வீடு கேஸு அப்படின்னு மூடிட்டாங்க. ஆனால் அவருடைய ஜாதகத்தை நான் பார்த்தோன்னே அவர் இந்த விஷயத்த சொல்ல, ஆனால் நான் கேட்டேன், உங்கள் வீட்டுக்கு எதிர்த்தாப்புல ஏதாவது பூட்டி கிடக்கா வீடு அப்படின்னு கேட்டேன். இல்லை பாழடைஞ்ச வீடு கிடக்கா, இல்லை வெறும் காலி இடமா இருக்கா, அந்த இடத்துல வீடு இடிஞ்சு அதெல்லாம் க்ளீன் பண்ணி காலி இடமா வச்சுருக்காங்க. இல்லையே, அப்படி கிடையாது அப்படின்னாரு. அப்போது நீங்கள் இருக்கிற வீடு அந்த மாதிரி பிரச்சனையாக இருக்கணும். ஆமாம், அதை தான் கேட்க வந்தேன் அப்படின்னாரு. ஆமாம், உங்கள் ஜாதகப்படி வந்து இந்த மாதிரி எதிரில் இந்த மாதிரி வீடு இருந்தால் தான் உங்கள் வீடு நல்லா இருக்கும். உங்கள் வீடு பிரச்சனை ஆகாமல் இருக்கணும்னா இந்த மாதிரி இடத்துல நீங்கள் வீடு வாங்கணும். அதை எதிரில் இருக்கிறவங்க வீடு வந்து சரியில்லாத இடமா இருக்கும். அந்த மாதிரி இடங்களை பார்த்து தான் நீங்கள் வாங்கணும். உங்களுக்கு அந்த மாதிரி தான் அமையும் அப்படின்னு சொன்னேன். அப்போ எதிர் வீடெல்லாம் நம்ம எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு கேட்டாங்க. இல்லை, நீங்கள் தேடும்போது அந்த மாதிரி கிடைக்கும் அப்படின்னு. நீங்கள் இதை புரிஞ்சுக்கிட்டே அதுக்கு தகுந்த மாதிரி தேடும்போது கிடைக்கும். அப்போ அதுக்கப்புறம் அந்த வீடு நல்லா வந்துட்டா அப்படின்னாரு. கொஞ்ச நாள் நீங்கள் இருந்த அந்த பாதிப்பை அனுபவிச்சிடுறீங்களே, எதிர்த்தாப்புல இப்படி இருக்கே அப்படின்னு அதை பார்த்து பார்த்து உங்கள் கண்ணுக்கு அதான் தெரியும் எதிரில், அதை தாண்டி தான் நீங்கள் போய் ஆகணும். அப்போ அந்த பாதிப்பு உங்களுக்கு சரி பண்ணிடும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இந்த மாதிரி பல நுணுக்கங்கள் இருக்குது. இதை வச்சு நம்ம பார்த்து ஜாதகத்தை சரி பண்ணிக்கலாம். இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதனால் நான் சில வித்தியாசமான பதிவுகள்லாம் இதில் போடுவேன். உங்களுக்கு பதிவுகள் கிடச்சிக்கிட்டே இருக்கும். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.